விடுதலை சிறுத்தைகளை மதுரை சிறுத்தைகளின் கோட்டை சமூக நீதி கொடியை ஏற்றிய மண் முதன் முதலில் விடுதலை சிறுத்தைகளின் கொடி ஏற்றப்பட்ட பெருமைக்குரிய மண் இன்றைக்கு தமிழ்நாடு தழுவிய அளவில் அல்லது இந்திய அளவில் உலகமெல்லாம் தமிழர்கள் வாழும் நாடுகளில் எல்லாம் இந்த நீளம் சிவப்பு நட்சத்திரம் பொறித்த கொடி பறக்கிறது ஒரு விருட்சம் போல் இது வளர்ந்து நிற்கிறது என்றால் அந்த விருட்சத்தின் அந்த பெருமரத்தின் ஆடிவேர் மதுரையில் தான் இருக்கிறது முதல் கொடியை மதுரை கோப்புதூர் மண்ணிலே நான் ஏற்றி வைத்த போது இன்று எமது இயக்க கொடி நாளை நமது தேசிய கொடி என்று நான் இந்த கொடியை அறிமுகம் செய்து வைத்தேன் மேலும் உழைக்கும் மக்களின் விடுதலையை குறிக்கும் சிவப்பு தியாகத்தை குறிக்கும் நட்சத்திரம் விடிவெள்ளி ஆகும் அதில் இருக்கிற ஐந்து முனைகளும் நம்முடைய போர் வியூகங்களாகும் ஐந்து முனைகளும் ஒன்று சாதி ஒழிப்பு இன்னொன்று தமிழ் தேசியம் மூன்றாவது வர்க்க விடுதலை நான்காவது மகளிர் விடுதலை ஐந்தாவது ஏகாதிபத்திய எதிர்ப்பு என்று இந்த ஐவகை கொள்கை முழக்கங்களை முன்வைத்து இந்த கொடியை உருவாக்கி இந்த மதுரை மண்ணில் நாம் முதன் முதலாக எழுப்பிய குரல் மதுரையிலே எழுப்ப பெற்ற குரல் நாடாளுமன்றத்திலே ஒழிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு வலிமை பெற்றிருக்கிறது இந்த இயக்கம் மக்களின் இயக்கமாக பரந்துபட்ட மக்களின் இயக்கமாக அனைத்து தரப்பு மக்களின் இயக்கமாக சமூக நீதிக்கான இயக்கமாக ஜனநாயகத்திற்கான இயக்கமாக சமத்துவத்திற்கான இயக்கமாக தமிழ்த் தேசியத்திற்கான இயக்கமாக பெண் விடுதலைக்கான இயக்கமாக பாட்டாளி வர்க்கத்திற்கான இயக்கமாக பரிணாமம் பெற்று அடைந்திருக்கிறது அண்ணன் அவர்கள் இங்கே வந்து வாழ்த்தியது நமக்கு பெருமை சேர்த்திருக்கிறது அண்ணன் மேடைக்காக சொன்னார் நாங்கள் உயிர் நண்பர்கள் என்று அவர் அண்ணன் நான் தம்பி அதுதான் உறவு கல்லூரி மாணவனாக இருந்த காலத்தில் அவருடைய கர்ச்சனையை கேட்டு வியந்து போனவன் பொதுவாழ்வில் ஈர்க்கப்பட்டவன் அன்னடை போல் உரையாற்றக்கூடிய ஒருவர் தமிழகத்தில் இல்லை இந்தியாவில் இல்லை இது யாவரும் அறிந்த உண்மை அப்படி அவர் முழங்கிய முழக்கங்களை கேட்டு இந்த களத்தில் அடியெடுத்து வைத்தவன் திருமாவளவன் அவர் சொன்னதை போல முதன் முதலாக தலைவர் கலைஞரிடத்தில் அழைத்துக் கொண்டு போய் அவருடைய நெஞ்சிலே பதியக்கூடிய அளவுக்கு என்னை அடையாளப்படுத்தியவர் அண்ணன் நெஞ்சத்தில் எனக்கு நீங்கா இடம் கிடைத்தது என்பது பெருமைக்குரியது அப்படி இந்த களத்தில் போராடி கொண்டிருக்கிற நம்மை இன்றைக்கு அண்ணன் வைகோ அவர்களும் நம்முடைய அருமை தோழர்கள் அண்ணன் இரா முத்தரசன் அவர்களும் அருமை தோழர்கள் சு வெங்கடேசன் நவாஸ்கனி போன்றவர்களும் வருகை தந்து இருப்பது என்பது நம்முடைய உழைப்புக்கு கிடைத்திருக்கிற ஒரு அங்கீகாரம் நாம் எடுத்துச் செல்லக்கூடிய அரசியலுக்கு கிடைத்திருக்கிற ஊக்கம் நாம் எந்த சமூக பிரிவினருக்கும் பகையானவர்கள் இல்லை சனாதன கொள்கைக்கு பகையானவர்கள் நம்ம எல்லா மனிதர்களாய் தலைநகர் வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களும் முன்னெடுத்த அரசியலை இன்றைக்கு நாம் உயர்த்தி பிடிக்கிறோம் அவ்வளவுதான் அந்த மாமனிதர்களை உள்வாங்கி இருக்கிறோம் அவர்கள் காட்டிய திசை பயணிக்கிறோம் அவர்கள் தந்த நெஞ்சுரத்தை ஏந்தி நிற்கிறோம் எதை பற்றியும் நமக்கு அச்சம் இல்லை இந்த அச்சமின்மையை நமக்கு வழங்கியது புரட்சியாளர் அம்பேத்கரின் அரசியலும் தந்தை பெரியாரின் அரசியலும் தான் இன்றைக்கு நாட்டை ஒரு பேராபத்து சூழ்ந்திருக்கிறது தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்திய தேசத்தை ஒரு நச்சு கருத்தியல் இங்கே கொட்டமடிக்கிறது கோலோச்சுகிறது எடுத்தேன் கவித்தேன் என்று விரும்ப மக்களவையில் பெரும்பான்மை பெற்றிருக்கிறோம் என்கிற ஆணவத்தில் இன்றைக்கு அவர்கள் அரசமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக செயல்படுகிறார்கள் ஒருபுறம் அரசமைப்பு சட்டத்தை தொட்டு வணங்குவது இன்னொரு அரசமைப்பு சட்டத்தையே தூக்கி எறிவதற்கான அத்தனை வேலைகளையும் செய்வது ஒருபுறம் தலித் மக்களின் பாதத்தை கழுவுவது இன்னொரு புறம் சமூக நீதிக்கு குழி தோண்டுவது ஒருபுறம் இந்துக்களின் பாதுகாவலர்கள் நாங்கள் தான் என்று பறைசாற்றிக் கொள்வது இன்னொரு புறம் ஒட்டுமொத்த மக்களுக்கும் பகைவர்களாக இருக்கிற கார்பரேட்டுகளை தோளில் தூக்கி சுமப்பது எவ்வளவு முரண் அவர்கள் கார்பரேட்டுகளுக்கானவர்கள் இந்துக்களுக்கானவர்கள் அல்ல அவர்கள் சனாதனத்திற்கானவர்கள் சமூக நீதிக்கானவர்கள் அல்ல இந்த இரண்டையும் நீங்கள் கவனிக்க வேண்டும் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் இந்தியாவை சனாதனமயப்படுத்தி வருகிறார்கள் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் இந்தியாவை கார்பரேட் மயமாக்கி வருகிறார்கள் சமகாலத்தில் இரண்டும் நிகழ்கிறது ஏற்கனவே சனாதனமயமான தேசம்தான் இந்த தேசம் ஏற்கனவே கார்பரேட் மயமான தேசம்தான் இந்த தேசம் ஆனால் அவர்களின் எடுபடிகளாக இருந்து சேவகர்களாக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிற கும்பல் தான் பிஜேபி கும்பல் மோடி அமித்ஷா தலைமையிலான கும்பல் இதை இன்னும் நாம் அடையாளம் காணவில்லை என்று சொன்னால் நாம் சந்திக்க போகிற அபாயம் பேரபாயமாக இருக்கும் யார் இந்த எப்படி பத்து ஆண்டுகளில் உலகத்தின் இரண்டாவது பணக்காரனாக வர முடியும் இருபத்தி நாலு மணி நேரமும் உழைக்கிறோமே அப்பா அம்மா உழைத்ததை நாம் கண்ணால் பார்க்கோமே இன்னும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள பாட்டனார் பாட்டி உழைப்பதை முப்பாட்டி உழைத்ததை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோமே இருபது மணி நேரம் உழைத்தாலும் நம்முடைய ஓலை குடிசை நம்மால் மாற்ற முடியவில்லையே எப்படி பத்தே ஆண்டுகளில் அதானி உலகத்தின் பணக்காரர் வரிசையில் இரண்டாவது இடத்தை பிடிக்க முடிந்தது அதானி வேறு யாரும் இல்லை மோடியின் அமித்ஷாவின் பினாமி அது அதானியின் சொத்துக்கடல்ல அந்த சொத்து மதிப்பீடு என்பது அதானியின் சொத்து மதிப்பீடு மோடியின் சொத்து அமித்ஷாவின் சொத்து பினாமியாக இருக்கிறார் அதானிக்காக உலக நாடுகள் முழுவதும் சுற்றுப்பயணம் செல்கிறார் ஆஸ்திரேலியாவுக்கு செல்கிறார் ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்கிறார் ஒப்பத்தொன்பது உனக்கும் எனக்கும் நலன்கள் விளைவிப்பதற்கான ஒப்பந்தம் இல்லை அதானியின் நலன்களுக்காக ஒப்பந்தம் கொடுக்கும் கார்பரேட்டுக்கு வேலை செய்யக்கூடிய தொண்டர்கள் ஊழியர்கள் அவர்கள் இந்தியாவின் பிரதமர் உள்துறை அமைச்சர் என்று சொல்லுவது உள்ளபடியே வெட்கக்கேடு அவர்கள் இந்தியாவின் பிரதமர் உண்மையான பொருள் இது கார்பரேட் மயமாதல் இன்னொரு மாறி இருக்கிறது அதன் பொருளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஒப்புக்கு நாம் ஒரு சொல்லை பயன்படுத்தக்கூடாது மேடைக்கு ஏனோதானோ என்று ஒரு சொல்லை பயன்படுத்தக்கூடாது எல்லோரும் சொல்லுகிறார்கள் என்று நாமும் சொல்லக்கூடாது சனாதன் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்படுகிற அந்த வடமொழி சொல்லுக்கு பெயர் பொருள் நிலையானது என்று பொருள் அவ்வளவுதான் என்று பொருள் அவ்வளவுதான் அப்படி என்றால் ஏன் அதை எதிர்க்க வேண்டும் இது அறிவியலுக்கு எதுவும் நிலையானது இல்லை என்பது பௌத்தம் எதுவும் மாறாதது இல்லை என்று சொன்னால் எல்லாம் மாறும் என்று சொன்னால் அது மார்க்சியம் அது அதுதான் பௌத்தம் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும் எதுவுமே நிலையா இருக்க பிஜேபி ஒன்றும் சாசுவதம் இல்லை ஆட்சியை மாறும் அந்த ஆட்சி மாறும் மக்கள் தூக்கி எறிவார்கள் தூக்கி எறிகிற காலம் கணிந்து வருகிறது அதற்கான காலம் எல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று நாம் குறிக்கிறோம்